துப்புரவு பணியாளர் போராட்டத்தை இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க. என்ன பண்ணியிருப்பாங்க? முதல்வர் கூப்பிட்டு, நேரு நீ தானே துணை அமைச்சர், போங்க அதனால பார்த்து முடிங்க. இல்லை சார் இந்த மாதிரி கேட்குறாங்க. ஆமா தேர்தல் நேரம்பா, ஆறு மாசம் தள்ளி போடு, ராம்கேவெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், அவங்களுக்கு இப்போ இருக்கிற நேரம் அப்படியே தொடரும்னு சொல்லு, போ மேட்ரை முடிச்சு விடு அப்படின்னு சொல்லணும்.
தேர்தல் வாக்குறுதி.
இல்லையா இன்னும் அதிக அட்வான்டேஜ் எடுக்கணும்னா ஒரு அஞ்சு நாளைக்கு பிறகு உதயநிதி ஸ்டாலின் போகணும். போய் என்னங்க பிரச்சனை, இந்த மாதிரிலாம் பிரச்சனை, நான் சொல்றேன், நான் பண்ணியிருக்கேன் ஐயா, ராம்கே கிடையாது, ஆறு மாசம் கிடையாது, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி ராம்கேவே வந்தாலும் நீங்க இங்கே தான் தொகுப்பு, உங்க இங்கேருந்து நீங்க அங்கே போனாலும் இந்த சம்பளம் கிம்பளம் எல்லாத்துக்கும் நாங்கள் கேரண்டி, எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா பாரியா, கலைஞரே மறுவடிவாக வந்திருக்கார், அது உருட்டுறதுக்கு பத்து பேர் இருப்பாங்க. கலைஞரோட இவர் வந்து பயங்கரமான ஒரு எப்படி தீர்த்து வச்சாரு பாரு அப்படின்னு உருட்டி அந்த பேரை வாங்கிக்கலாமா வேணாமா? ஆனா இவர்களுக்கு எதை பத்தி கவலை இல்லை. அவர் கூலி பார்த்துட்டு ரிவ்யூ எழுதுறாரு, கலை ரஜினி ஐம்பதாவது ஆண்டு, அதுக்கு டைம் இருக்கு, இங்க போறதுக்கு டைம் இல்லை.